ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுமாரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு சொல்கிறீங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் பெயர்ச்சி அடையலை. என்னடா அது புது குண்டை தூக்கி போடுறாரே அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக நம்ம பூமியில் இருக்கிறதுனால இந்த பூமி சூரிய பகவானை நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இரவு பகல் அப்படின்ற மாதிரி வருது. அந்த வகையில் நம்ம சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் அப்படியே மாறி மாறி வரார் அப்படின்னு சொல்லி வழக்கம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில இருந்தார். இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு வரப்போறார். மகரம் அப்படின்னாலே உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுறது. சூரிய பகவான் எப்போ மகரத்தில் அடி எடுத்து வைக்கிறாரோ உத்தராயணம் ஆரம்பிச்சிடுறது. உத்தராயணம்ங்கிறது அவ்வளோ பெரிய பாக்கியம். ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் இது வந்து பகல் பொழுது, ராப்பொழுது முடிஞ்சு பகல் பொழுது. பகலில் எல்லாருமே வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரைட்டா? நம்மளும் தான். ஆக தான் காலையில் ஆஃபீஸ் போகும்போது நம்ம சுறுசுறுப்பாக ஓடுறோம், பஸ்ஸை பிடிக்கிறோம், வண்டி எடுக்கிறோம், ஓடுறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில் 15/1/2026 முதல் 12/2/2026 வரைக்கும் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். ஷார்ட் பீரியட் தான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய பகவான் 14/1/2026 முதல் 23/1/2026 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார், அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே. அதற்கு அடுத்தபடியாக 24/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் சந்திர பகவானின் சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக 6/2/2026 முதல் 12/2/2026 வரைக்கும் செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான தனிஷ்டா அவிட்டம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மகர ராசியில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 ஆகிய பாதங்கள், அதுக்கு அடுத்தபடியாக திருவோணம் உடைவிடாத நட்சத்திரம், அதுக்கு அடுத்தபடியாக அவிட்டம் 1, 2 ஆகிய பாதங்கள்.
அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில் உத்தராயண புண்ணிய காலத்தில் ஆரம்பித்து அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போகிறார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கடக ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. உங்களுக்கு சூரிய பகவான் அற்புதம். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. ஒவ்வொரு ஸ்தானமும் ரொம்ப முக்கியம்தான், ஒவ்வொரு பாவகமுமே முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த ரெண்டாம் பாவகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஜீவனம் வேணும்னாலே லாபம் வரணும், தனம் வரணும். ஆக இந்த இரண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு சூரிய பகவான் அமைஞ்சது ரொம்ப விசேஷம். அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி இதுவரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பகைருண ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல மறைந்தாலும் சில அற்புதமான நன்மைகளை கொடுத்தார். பரவாயில்ல. ஏன் அப்படின்னா குருவோட பார்வையும் விழுது, சனி பகவானோட பார்வையும் விழுது. அப்படியே நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய் ஒரு லாபத்தை பார்த்தீங்க. உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் அதெல்லாம் அடித்து தூள் கிளப்பி போய்கிட்டே இருந்தீங்க. நான் தான் இங்கே டாப்பு, மற்றதெல்லாம் டூப்புங்கிற மாதிரி நீங்கள் போயிட்டீங்க. கடன் சுமை கண்டிப்பாக குறைஞ்சதுங்க. உங்களுக்கு வருமானம் நல்லா வந்தது. அந்த வருமானத்தை வச்சு கடனை அடைச்சிட்டிங்க. ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி முக்கியமான கடனை அடைச்சிட்டிங்க. ஓரளவுக்கு கழுத்தை நெரிக்கிற கடன்லாம் அடைச்சிட்டிங்க. அதுமாதிரி உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, நல்லபடியாக. ஓரளவுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் தான் வந்ததே தவிர பெரிய அளவுலலாம் ஒன்றும் பாதகமே இல்லை. மனசு தெளிவாக இருந்தது. ஆக இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வரப்போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துக்கு வரப்போறார். ஏழாம் இடத்துல என்ன ஒரு விசேஷம்னு ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். சூரிய பகவான் பார்த்தாலே உஷ்ணம் அதிகமாகும், முன்கோபம் அதிகமாகும், டென்ஷன் அதிகமாகும். கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதேமாதிரி நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நண்பர்கள்ட்ட அனுசரித்து போகிறது நல்லது, இல்லைன்னா அவாய்ட் பண்ணுங்க. தேவையில்லாத குதர்க்கம், வீண் விவாதம் இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நான் அவனை திருத்துறேன், அவன்கிட்ட நான் இது பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லி நீங்கள் இது பண்ணவே வேண்டாம். அது நாளைக்கு பிரச்சனையில் கொண்டு விடும். அதேமாதிரி இந்த கலத்திரஸ்தானத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு சில பிரச்சனைகளை வாழ்க்கை துணை மூலமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் வாழ்க்கை துணையை அனுசரித்து போகிறது நல்லது. கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது ரொம்ப நல்லது.
உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையாக பாடுபடுற மாதிரி வருங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் அப்படிதான், நிதானமே இல்லைங்கிற மாதிரி உழைக்கிற மாதிரி வரும். கவனமாக இருக்கணும், புரியுதா? 14/1/2026 முதல் 23/1/2026 வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன டென்ஷனை கொடுக்கும். ஆனாலும் தெளிவாக யோசிப்பீங்க. உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான், உங்கள் மனசே பார்த்தீங்கன்னாலே அலைப்பாஞ்சுன்னு தான் இருக்கும். ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. சும்மா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா டிவியில் ஒரு சீரியல் போயிட்டு இருக்கும், ஆனால் உங்கள் மனசில் ஒரு சீரியல் போடிட்டு இருக்கும். இல்லைன்னா அந்த சீரியலை வச்சே ஒரு டெவலப் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஒரு கதையை டெவலப் பண்ணுவீங்க, இவனை அவன் அடிக்கிறானே, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு. நமக்கு தேவையே இல்லை அது. ஆனாலும் யோசிப்பீங்க. அந்த வகையில் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர காலில் வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ, பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்கோ, வாகன பயணங்களில் கவனமாக இருங்கோ. அடுத்து முக்கியமாக பார்க்கணுன்னா இந்த பொருளாதார விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புரியுதா? பணங்காசு விஷயத்தில் பொறுமையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அதேமாரி கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவெல்லாம் கண்டபடி கடனை கொடுத்துட்டு மாட்டிக்கப்படாது. அவன் எல்லா டாக்குமெண்ட்டும் அழகாக தான் கொடுப்பான். நீங்கள் அந்த நேரத்தில் கவனமாக பார்க்க மாட்டேள். அதனால் கவனமாக இருக்கணும். 24/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கணும்னா உணவு கட்டுப்பாடு, மன ஆரோக்கியம் அப்படின்னா யோகா, தியானம் இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். அதேமாரி இந்த 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் இந்த நடை பயிற்சி அது இது இதெல்லாம் எடுத்துக்கிறது நல்லது. எக்ஸசைஸ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே சமயம் மனோகாரகன் அப்படிங்கிறதுனால மனசு அப்படியே டைலமால இருக்கும். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, இந்த காரியத்தை எடுத்தால் நம்மளால் ஜெயிக்க முடியுமா? ஏன்னா ஏழாம் இடம், ஏழாம் இடம்னாலே கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனால் இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா சில நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். 6/2/2026 முதல் 12/2/2026 வரைக்கும் 5, 10 குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் வரும்போது குழந்தைகளின் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா ஆன்மீக பயணங்களை எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. குழந்தைகளின் மூலம் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் குறையும்.
அதேமாதிரி இந்த பூர்வீக சொத்துக்கள்னு சொல்கிறா பார்த்தீங்களா, பிதுரார்ஜித சொத்துக்கள், பாகப்பிரிவினைகள், இதெல்லாம் கொஞ்சம் வாய்தா வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஒரு தடை தாமதம் உங்களுக்கு ஃபேவராக வரும்னு நினச்சிக்கிட்டே போவீங்க, வாய்தா வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் சில குழப்பங்கள் இருக்கும். அதுமாரி ஜீவன விஷயமா கொஞ்சம் டென்ஷன் வரும். என்ன உத்தியோகம் மாறலாமா, ரொம்ப டென்ஷனாக இருக்குடா, இந்த டென்ஷன் எப்படி தான் குறையும், வேண்டாம் நம்ம வேறு வேலைக்கு ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரிலாம் சில பேருக்கு வரும். இடமாற்றம், ஊர் மாற்றம், அது மாதிரிலாம் வரும். அதேமாரி உத்தியோக மாற்றம் அதை பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் குழப்பமெல்லாம் இருக்கும். உங்களை விட்டு சில பார்ட்னர்ஸ் போயிடுவாங்க, சில பார்ட்னர்ஸ் உள்ளே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்கள வந்து இன்முகத்தோடு கூப்பிட்டு உங்களோட பொருளாதாரத்தை சரி பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணினேன்னா ரொம்ப விசேஷம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி நேயர்கள் சிவபெருமான் கோயிலுக்கு போங்க. ஓம் நம சிவாய 108 தடவை சொல்லுங்க. என்னைக்குன்னு கேட்குறீங்களா? திங்கள் புதன் வெள்ளி, திங்கள் புதன் வெள்ளி, இந்த 3 நாளும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிவபெருமான் கோயிலுக்கு. முடியலையா வீட்டிலேயே உட்காந்து ஓம் நம சிவாய 108 தடவை எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சொல்லுங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தியானம் பண்ணுறேன்ட்டு உட்காந்துட்டு ஓம் நம சிவாயன்னு ஒரு 10 தடவை சொல்லிட்டு அந்த பக்கம் பார்த்து, என்னம்மா காஃபி ரெடியா, டிஃபன் ரெடியா, ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய, இதெல்லாம் கூடாது. ஒரு 108 தானே, கான்சன்ட்ரேஷன் அதில் வச்சுக்கோங்க. ரொம்ப அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்போ கலத்திரஸ்தானத்தில் இருந்தால் கூட. ஆக இந்த கலத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த ஓம் நம சிவாய சொல்றதுனாலே, இந்த சின்ன பரிகாரம் பண்ணுறதுனாலே உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்து சில அற்புதமான முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.